ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. நம்ம அபுதாபி வந்ததுக்கப்புறம் என்னுடைய முதல் வீடியோ. வீட்டுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பால் காய்ச்சிடலாம். காய்ச்சி சுவாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அடுப்பில் வந்து பால் வச்சுருக்கேன். ஊர்லேருந்து என்னென்ன திங்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய சைஸில் பப்பாளி. மார்னிங் தான் கிளம்புறனால மார்னிங் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை வந்து பறித்து கவரில் எதுவும் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி பேப்பரில் நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ போட்டு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி பேப்பர்லேயே வச்சுட்டேன். ஊர்லேருந்து அப்பா கொடுத்து விட்டா வாழைப்பழம் தான். அது பார்த்தீங்கன்னா ட்ராவலில் வந்து நல்லாவே கலர் கொடுத்துருச்சு. கலர் மட்டும்தான் நல்லா எல்லோயிஷாக இருக்குது, ஆனால் இன்னுமே பழுக்கலை. இது பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் தான் நல்லா, அதுவுமே பார்த்தீங்கன்னா சின்ன சைஸாக கட் பண்ணி அதை பேப்பரில் வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அது போக பார்த்தீங்கன்னா ரம்ப இலை, அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்து அதுவும் பேப்பரில் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நைட்டே பார்த்தீங்கன்னா எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். ஏன்னா நல்லா வாடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. கொஞ்சமாக பிளான்ஸும் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எப்போவும் நம்மளோட ஃபேவரேட்டான மணி பிளான்ட். அது போக பார்த்தீங்கன்னா ரெண்டு துளசியுமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஏதாவது ஒன்று வந்தால் கூட ஓகே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு துளசி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஒரு ரம்ப இலை செடியும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ரம்ப இலை மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சமையலுக்கு பயன்படுத்துறதுக்கு டேஸ்ட் வைஸும் நல்லா மணம் கொடுக்கும், அதுக்காகவே கொண்டு வந்திருந்தேன். செடியுமே வாடாமல் இருக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதுக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன். இந்த செடி தொட்டி வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செடி வச்சு விடணும். நம்ம ஊர்லேருந்து இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம ஹேண்ட் லக்கேஜில் தான் எடுத்துகிட்டு வரணும். நல்லா பேப்பரில் பொதிஞ்சு எடுத்துகிட்டு வாங்க. அது கவர் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. கவர் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து ஆவி இந்த நம்ம அந்த ரீஹீட் ஆன மாதிரி நல்லா இதாயிரும். ஸோ வந்து பேப்பரில் பொதிஞ்சு நம்ம ஹேண்ட் லக்கேஜில் எடுத்துகிட்டு வரும்போது டேமேஜ் ஆகாமல் இருக்கும். லக்கேஜில் போடாமல் பார்த்துக்கோங்க. மெயினாக கருவேப்பிலையெல்லாம் நான் இதுக்கு முன்னாடி வரும்போது பார்த்தீங்கன்னா 2 மந்த்ஸ்க்கு வந்திருந்த டைமு கொண்டு வந்த கருவேப்பிலை எனக்கு 2 மந்த்ஸ் வரைக்குமே நான் ஷாப்பில் வாங்கவே இல்லை. இதே கருவேப்பிலை தான் நான் பயன்படுத்தினேன். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருந்துச்சு. ஏன்னா ஷாப்லேயுமே கிடைக்கிற ரெண்டு கொத்து கருவேப்பிலை காசு கொடுத்து அதிகமாக வாங்கணுமே நினச்சி கஷ்டமாக இருக்கும். மோஸ்ட்லி இந்த மாதிரி வர டைமில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவேன். என்னென்ன நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமோ அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். இங்கே எல்லாமே கிடைக்கும். ஆனால் நம்ம ஊர் நம்ம டேஸ்ட்டில் வந்து சாப்பிடணுன்னா நம்ம ஊர்லேருந்து திங்ஸ் எடுத்துகிட்டு வந்தால் தான் முடியும். ஸோ அதுக்கான மசாலா வகைகள், தேங்காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி என்னென்ன உண்டோ எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா வீடை செட் பண்ணி எல்லாமே ரெடி பண்ண வேண்டியதான். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கிளம்பணும், திரும்ப செட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. ஓகே, இனி வந்து அடிக்கடி மாற வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஓகே இனி செட் பண்ண வேண்டியதான் நமக்கு பிடிச்ச மாதிரி. டீயுமே இப்போ பால் நல்லா பொங்க வச்சுட்டு சுவாமிக்கு விளக்கு வச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா டீ போட்டு குடித்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டே வந்து ரொம்ப சூப்பராக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனி மண்டே பார்த்தீங்கன்னா குட்டீஸை ஸ்கூலுக்கு விட தான் ரொம்ப ஹரிபரியாக போவோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட்.